வணக்கம். இன்று நமது பிரணவ மாந்திரிக சேனலில் நம்ம பார்க்க போகிறது இரத்த சங்கிலி கருப்பன் தியானம். இரத்த சங்கிலி கருப்பன் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு செய்வன கோளாறு சரி பண்ணணும்னு வைக்கணும்னா ஒரு செகண்டை நீங்கள் வந்து சரி பண்ணலாம், சரிங்களா? அவ்வளோ ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் தான் இந்த இரத்த சங்கிலி கருப்பன் மந்திரம், சரிங்களா? இந்த மந்திரத்துக்கு செப்பு தகட்டில் எந்திரம் வரையணும். நான் எந்திரத்தை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், அந்த எந்திரத்தை பார்த்துக்கோங்க. அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் செப்பு தகட்டில் வரையணும், சரிங்களா? இது செப்பு தகட்டில் எழுதிட்டு இதை வந்து நம்ம தூப தீபம் காட்டி இதுக்கு நம்ம அபிஷேகங்கள் பண்ணி புணுகெல்லாம் சாத்தி இதை நம்ம சாப நிவர்த்தி செய்து வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு வாழை இலையை போட்டு அந்த இலையில இந்த சக்கரத்தை வைத்து அதுக்கு சாம்பிராணி, கற்பூரம், தூப தீபம்லாம் காட்டி நைவேத்தியம்லாம் வைத்து தாம்பூலம், வாழைப்பழம், தேங்காய், கற்கண்டு, கரும்பு, பச்சை பயிர், பால், அவல் கடலைகள், கருவாடு, முட்டை, ஆட்டு இறைச்சி, கோழிக்கறி இவைகளை வைத்து நம்ம ஜெபம் செய்யணும், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் அகோர முறை தான், அதனால் வீட்டில் வச்சு செய்ய வேண்டாம். இதை நீங்கள் வந்து நீங்கள் ஆற்றங்கரை ஓரத்தில் வைத்து செய்வது மிகவும் நன்றது. அதாவது இதுக்கு நம்ம பலி கொடுக்க போகிறதில்ல, அதனால் வந்து இதை நமக்கு அகோர முறையில் வராது. ஆனால் ரத்த சங்கிலி கருப்பனுடைய அந்த காட்சி கிடைக்கிறது வந்து ரொம்ப அகோரமாக இருக்கும். நம்ம வீட்டில் வச்சு செய்தோம் அப்படின்னா வீடு வந்து அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பானதாக இருக்காது, வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி. ரெண்டாவது வந்து கொஞ்சம் பயங்க ரொம்ப பயங்காட்டும், அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதோடைய காட்சியே ரொம்ப அகோரமாக இருக்கும். அவருடைய ரத்த சங்கிலி கருப்பன் ஐயாவுடைய காட்சியே வந்து ரொம்ப அகோரமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை வீட்டில் வச்சு செய்யாமல் இதை ஒரு ஆற்றங்கரையில் வைத்து செய்வது மிக மிக நல்லது, சரிங்களா? இதை வந்து நூற்றி எட்டு ஒரு செஞ்சாலே போதுமானது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு ஒரு சொல்லுங்கள். இது இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் செய்தாலே போதுமானது. இருபத்தி ஓரு நாட்கள்லேயே நூற்றி எட்டு ஒருலேயே இது வந்து உங்களுக்கு சித்தி ஆயிரும், சரிங்களா? அவ்வளோ ரொம்ப பவர்ஃபுல்லானது தான் இது. நீங்கள் இருபத்தோரு நாட்கள் நீங்கள் இடையில செய்யும் பொழுதே வந்து உங்களுக்கு காட்சிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நம்ம சொன்ன இந்த நைவேத்தியங்கள், இந்த நம்ம வைக்கக்கூடிய அனைத்து படையல்களுமே முதல் நாளும் கடைசி நாளும் வைத்தால் போதுமானது. மற்ற நாட்கள் நம்ம வந்து இனிப்பு ஏதாவது வைத்து அவல் பொருள், கடலை பழம், தேங்காய் பழம், எலுமிச்சை பழம், வெத்தலை பாக்கு இதை வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம், சரிங்களா? சரி, இது நம்ம குளித்து முடித்து இரவு நேரத்தை செய்யுங்க, சரிங்களா? இப்போ மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் இரத்த பாவா சட்ட சங்கிலி கருப்பா சி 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 வாச கம் சீக்கிரம் கள்ளும் கருவாடும் யான் தருவேன் என் சத்துரு இன்னாரை நசி மசி ஓம் இரத்தபாலா சட்ட சங்கிலி கருப்பா சீரு சீரு சீக்கிரம் சீக்கிரம் வா வா ஸ்வாஹா. சரிங்களா? இன்னொரு முறை இந்த மந்திரத்தை நான் ஜெபிக்கிறேன், சொல்கிறேன், எழுதிக்கோங்க. ஓம் இரத்தபாவா சட்ட சங்கிலி கருப்பா சி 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 வாச கம் சீக்கிரம் கள்ளும் கருவாடும் யான் தருவேன் என் சத்துரு இன்னாரை நசி மசி ஓம் இரத்தபாலா சட்ட சங்கிலி கருப்பா சீரு சீரு சீக்கிரம் சீக்கிரம் வா வா ஸ்வாஹா. இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இருபத்தி ஒரு நாட்கள் சொல்ல வேண்டும். சரிங்களா? இருபத்தி ஒரு நாட்களில் உங்களுக்கு முழுமையாக சித்தி ஆயிரும். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து யாருக்காவது பேய் பிடிச்சிருக்கு வச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து இதை மந்திரித்து தாயத்தாக கட்டலாம். சரிங்களா? எவ்வளோ பெரிய செய்வன கோளாறாக இருந்தாலும் சரி, அந்த செய்வன கோளாறை நீங்கள் ஒரு நொடி பொழுதில் இதை சரி செய்ய முடியும். இந்த இரத்த சங்கிலி கருப்பன் மந் மந்திரத்தின் மூலமாக ஒரு நொடி பொழுதில் எவ்வளோ பெரிய செய்வன கோளாறாக இருந்தாலும் சரி செய்யலாம். அதுபோக இந்த என் சத்துரு என்ஆர்ஐ, அந்த என்ஆர்ஐங்கிற இடத்துல நீங்கள் வந்து அவங்களுடைய பேரை சேர்த்துக்கலாம். இந்த என்ஆர்ஐங்கிறதுக்கு பதிலாக பேரை சேர்த்துக்கலாம். இந்த ம மூல மந்திரத்தில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கல்லும் கருவாடும் யான் தருவேன் என் சத்துரு என்ஆர்ஐ நசி மசி. அந்த என்ஆர்ஐங்கிற இடத்துல வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் பேர் குமார் அப்படின்னா அவங்களுடைய அம்மா பேரை சேர்த்து சொல்கிறது இன்னும் உச்சிதமானது. அவங்களோட அம்மா பேர் வந்து பார்வதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பார்வதி மகன் குமார். அப்புறம் நம்ம இதில் இந்த மந்திரத்தில் நம்ம சொல்லும் பொழுது கல்லும் கருவாடும் யான் தருவேன் என் சத்துரு பார்வதி மகன் குமார் நசி மசி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்து சொல்லுங்கள். இது வந்து மிகவும் கண்கண்ட முறை, மிகவும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறை. செய்து பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நட்பு வட்டாரங்களோடு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.